திண்டுக்கல் அருகே மனைவி வாங்கிய ஒரு கோடி ரூபாய் கடனை திருப்பி தராததால் ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரியை கடத்திய நான்கு பேர் கைது. திண்டுக்கல் அடுத்து நரசிங்கபுரத்தைச் சேர்ந்த சக்திவேல், இவர் சொசைட்டி வங்கியில் ஓய்வு பெற்ற அதிகாரி ஆவார். இவரது மனைவி கனகவல்லி. இவர் திண்டுக்கல் பொன்னகரம் பகுதியைச் சேர்ந்த நபரிடம் ரூபாய் ஒரு கோடி கடன் வாங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கனகவல்லியிடம் பணத்தை பலமுறை திருப்பி கேட்டும் தராததால் ஆத்திரமடைந்த நபர் கனகவல்லியின் கணவர் சக்திவேலை கடத்தி பணத்தை தராவிட்டால் உனது கணவர் சக்திவேலை கொலை செய்து விடுவதாக மிரட்டினர். இது தொடர்பாக அம்பாத்துறை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட எஸ்பி பிரதீப் உத்தரவின் பேரில் புறநகர் டிஎஸ்பி சங்கர், சின்னாளப்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் சுபத்ரா தலைமையில் அம்பாத்துறை காவல் நிலைய சார்பு ஆய்வாளர் அருண் பிரசாத் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதாக திண்டுக்கல் சௌரியார் பாளையத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன், ரீகன் சக்கரவர்த்தி, பஞ்சம்பட்டியைச் சேர்ந்த வெங்கடேஷ்குமார், வேடப்பட்டியைச் சேர்ந்த பாலாஜி ஆகிய நான்கு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் சிலரை அம்பாத்துறை போலீசார் தேடி வருகின்றனர்.